Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் பன்னிரண்டு எழுக எனல். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழநின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: இளம் கன்றுகளின் கனைத்தலை கேட்டதும் அவற்றின் கனைத்தலின் பொருள் உணர்ந்து, அதாவது அவற்றின் பசியை எண்ணிய எருமைகள் தங்களின் மடியில் பால் வழிய அங்குமிங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பாலினால் வீட்டின் வாசலானது சேறாகின்றது. அத்தகைய எருமைகளுக்கு உரியவரான நற்செல்வனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலின் முன்னால் நாங்கள் காத்து நிற்கின்றோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனை அழிக்க ராம அவதாரம் எடுத்த மனதிற்கு பிடித்த பெருமானின் புகழை பாடிக்கொண்டிருக்கின்றோம். நீ இன்னும் வாய் திறவாமல் இருக்கின்றாயே. ஆயர்பாடியில் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருறக்கம்? இப்போதாவது எழுந்து எங்களுடன் இணைந்து கொள்வாயாக என்கிறார் ஆண்டாள். திருப்பாவை பாடல் பன்னிரண்டு எழுக எனல் பாடலையும் பாடலுக்கான பொருளையும் பார்த்தோம். அப்போ இது போல் இந்த மார்கழி மாதம் முழுவதும் ஒவ்வொரு பாடலும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்த Niraikalasam நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.